அங்க முடியலையா அம்மா? நான் பெத்த மகன்.
அதனாலதான் அந்த சிசேரியன் செய்ததுலயும் வந்து ஏற்பட்ட பிரச்சனையால தான் இந்த தாயும் சேயும் இறந்திருக்கினம் சொல்லி அந்த இடத்துல எல்லாம் நிறைய பிரச்சனை நடந்தது. நிறைய பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்க இருந்தவர்கள் வந்து ஒன்று கூடி அந்த வைத்தியசாலையில் இருந்த கண்ணாடி எல்லாம் கல்லால்
அங்க முடியலையா அம்மா? நான் பெத்த மகன். போமா, நீ வீட்டுக்கு போமா, போய் மருமையில கூட்டிக்கிட்டு ஆண்டா. என்னம்மா?
உடைச்சிருக்கினம். அதை விட பார்த்தீங்கன்னா, இந்த 2 மாதம் கடந்த 2 அல்லது 3 மாதத்துக்கு முன்னுக்கு இந்த எங்களுடைய தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் ஒரு நீதிக்கான குரலுக்காக அங்கே போய், அதாவது வந்து அங்கே இதுக்கும் 3 மாசத்துக்கு முன்னுக்கு இடம்பெற்ற அந்த மருத்துவ கொலை என்று தான் சொல்லலாம். சிந்தியா என்கிற அந்த பெண் இதே போல மரணித்திருந்தவ. அந்த சம்பவத்தை தட்டி கேட்க போய் அங்க என்ன பிரச்சனை இடம்பெற்றதுன்னு சொல்லி கேட்க போய்தான் எங்களுடைய, அதாவது எங்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை சிறை வச்சிருந்தவ அந்த மன்னார் நீதிமன்றத்தினால. இந்த முறையும் எங்களுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு சென்று தட்டி கேட்பார் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். கட்டாயம் மக்களுக்கென்று சேவை செய்ய வந்த ஒருவர் கண்டிப்பாக அவர் போய் கேட்பார் என்று நினைக்கிறேன். இந்த அதாவது மரணங்கள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் நேரடியாக. மருத்துவர்களுடைய அசண்ட இன போக்கினாலே தான் இந்த மரணங்கள் இடம்பெறுகின்றதா, இல்லைன்னு சொன்னா அந்த பிரசவிப்பதற்காக பிள்ளையையும் அந்த தாயையும் சேர்த்து கொண்டு போனவர்களுடைய அசமந்த போக்கா, இல்லைன்னு சொன்னா அந்த வைத்தியர்கள் பற்றாக்குறையா, என்னத்துக்காக இப்படி எல்லாம் இடம்பெறுது என்றதை கட்டாயம் மக்களுக்கு இவர்கள் வெளிப்படுத்தணும். அந்த இடத்துல நேற்று இரவு பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்க இருந்த எல்லாரும் ஒன்று கூடி அவர்களுக்கு அந்த பதில் எதுவும் கிடைக்கலன்னு கைகலப்புல, அதாவது கைகலப்புன்னு சொன்னா அந்த அங்க இருந்த ஒரு கண்ணாடி எல்லாம் கல்லால உடைச்சிருக்கணும். அந்த இடத்துல உடனே வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் அதே போல பாத்தீங்கன்னா அந்த மன்னார் வைத்தியசாலையின் டிரெக்டரும் வந்து மக்களுக்கு தெளிவூட்டி இருந்தவை. இதை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்றோம், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை என்று சொல்லி சொல்றோம்னு சொல்லி நாங்கள் காணொலிகள் எல்லாம் பார்த்தாங்க. அதை விட வந்து பாத்தீங்கன்னா அந்த மரணித்த, அதாவது வந்து காலமான பெண்ணினுடைய தாயும் அந்த அவர்களுடைய உறவினர்களும் தான் அங்கிருந்து கதறி அழுது கொண்டிருக்கணும். எப்படியுமே ஒரு உயிரை வந்து நாங்கள் ஈடு கொடுக்க முடியாது. ஸோ 28 வயதான இந்த இளம் பெண் தான் இப்படி மண்ணால இறந்திருக்கிறார். இது வந்து இரண்டாவது, இப்ப குறுகிய காலத்துல இரண்டாவது மரணம் என்று தான் சொல்லணும். இந்த அனுர அரசாங்கம், அதாவது இப்ப வந்திருக்கிற புதிய அரசாங்கம் இதுக்குரிய பொறுப்பை மக்களுக்கு கூறுமா? இல்லைன்னு சொன்னா அவர்களும் இதையும் கடந்த கால அரசாங்கங்கள் மாதிரி அப்படி அசமந்த போக்கா விட்டுருவினமா? என்ன மாதிரி என்ன நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அதோட வந்துட்டு இதை வந்து நாங்கள் கொலை என்று சொல்றதா, இல்லாட்டி மருத்துவர்களுடைய அல்லது மருத்துவ கொலைன்னு சொல்றதா, இல்லாட்டி மருத்துவ மரணம் என்று சொல்றதா, என்னன்னு சொல்றது? என்னன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா, தொடர்ந்து ஏற்கனவே இந்த வைத்தியர்களுடைய பிரச்சனையை தான் எங்களுடைய ராமநாதன் அர்ஜுனா எம்பி அவர் வந்து வெளிக்கொண்டு வந்து அவருக்கே நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் வந்தது. உண்மையிலே இந்த மருத்துவத்தில் ஏன் இவ்வாறு பிழைகள் நடக்கின்றது? மருத்துவ மாஃபியாக்களால தான் இந்த இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இல்லைன்னு சொன்னால் இந்த மருந்து அதாவது மருத்துவ பொருட்கள் தட்டுப்பாட்டினால் இப்படியான பிழைகள் ஏற்படுகின்றதா? இல்லைன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர்களுடைய அசமந்த போக்கின் காரணமாக இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அண்மையில பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்துட்டு இந்த யாழ்ப்பாணத்துல ஒரு சிறுமியின் கையை எடுத்திருந்தவ. அதுக்கு முன்னுக்கு வந்து அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மன்னார்ல சிந்தியா என்ற அந்த இளம் பெண், அதாவது எங்களுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர் வந்து சிறைக்கு போனது வந்து அந்த பெண்ணினுடைய சம்பவம், அதாவது பிரச்சனையை வந்து விசாரிக்க அந்த வைத்தியசாலைக்குள்ள நேரடியாக அவர் அங்க விஜயம் செய்திருந்ததால தான் அவர் உள்ளுக்கு போயிருந்தவர். அவருக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நடந்த அந்த வழக்கால. சோ இந்த முறை என்னென்று போப்பது, இந்த மரணத்துக்குரிய பதில் கிடைக்கும். அப்படி இருந்தும் அந்த சிந்தியாவினுடைய மரணத்துக்கு இதுவரைக்கும் நீதி கிடைக்கல. இப்ப நேற்று மரணித்த இந்த இரண்டாவது பெண்ணுக்கும் நீதி கிடைக்குமா? இரண்டாவது பெண்ணுன்னு சொல்லப்போனா இந்த குறுகிய ஒரு காலத்துக்குள்ள இரண்டாவது பெண். ஏன் இப்படி எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும்? மேல் மட்டங்கள்ல இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? நேற்று வந்து அந்த இடத்துல செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினரும், மற்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டரும் வந்து மக்களுக்கு அதுல சொல்லியிருந்தவர், தாங்கள் இன்றைக்கு அது சம்பந்தமா எல்லா விளக்கத்தையும் தருவோம் என்று. இன்றைக்கு அந்த விளக்கங்கள் கிடைக்குமா? இல்லைன்னா மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமா? இல்ல மக்களுக்கு அநீதி தான் நடந்து கொண்டிருக்குமா? ஏன் இவ்வாறு இந்த வைத்தியசாலைகளில் இடம்பெறுகின்றன? இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காதா என்றுதான் மக்கள் எல்லாரும் இதை கேட்கினோம். சோ நாங்களும் அதுக்குரிய முடிவு என்னன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக் கொள்றேன். அனந்த் வியூவுக்கு நீங்கள் ஒரு ஆதரவு தர்றதா புதுசா வாரதாக்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியோட இந்த